Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தார் ரோடு மேலே ஒரு அருமையான செம்மண் பூமி, சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த land அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா வந்துடலாங்க. பூமி அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பந்தல் போட்டிருக்கிறாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா வந்துட்டு நீங்கள் இந்த பாவக்காய்ங்க, இது மாதிரி இந்த பந்தலில் படர்ந்து வரக்கூடிய எல்லா காய்கறியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து நீட்டாக பந்தல் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த பச்சை பந்தல் தெரியுது பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு பந்தல் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து மண் பார்த்தீங்கன்னா ரெட்டிஸாக தான் இருக்குது. நல்ல அருமையான செம்மண் பூமி. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு குழியே தோண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தான் வருங்க. நல்ல ஒரு மண் கண்டம் செம்மண் பூமி. ரோடு பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே உங்களுக்கு ஒரு 200-250 அடி தார் ரோடு பேஸே கிடைக்குங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குது. காடு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு நீருங்க. அதாவது ஒன் பை ஒன்னாக வந்து அந்த அரை அடிக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொட்டு நீரும் போட்டு வச்சுட்டாங்க. இந்த லேண்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா செஞ்சேரி மலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் வந்தீங்கன்னா இழுப்பு நகருங்கிற ஏரியாவில் அப்படியே ஷார்ட்கட்டில் வந்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டுக்கு வந்துடலாங்க. பல்லடம் திருப்பூர்லேருந்து வர்றவங்க Gudimangalam வந்து குடிமங்கலத்துலேருந்து அப்படியே மேற்க வந்தோம்னா உங்களுக்கு அந்த பெதப்பம்பட்டி போகிற வழியில் வந்தீங்கன்னா எல்லன்புதூர்னு சொல்லி போட்டு ஒரு வில்லேஜ், அதிலேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. இந்த லேண்டோட லொக்கேஷனு அண்டு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் அண்ட் டீட்டெயில் எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8072843238. இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லேண்டு தொலைவிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் தாராளமாக என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வீடுகள் இருந்தாலும் தாராளமாக சொல்லுங்கள். கமர்ஷியல் பில்டிங் இருந்தாலும் தேவைப்படுது. ஒரு 2 கோடி பட்ஜெட்டுக்கு ஒரு பார்ட்டி தேவைப்படுது. தேவை கண்டிப்பாக இருந்துன்னா சொல்லுங்கள். நன்றி.